அருட்பெருஞ்சோதி அனைவருக்கும் வணக்கம். நான் ராணி பேசுகிறேங்க, நல்லாள் இயற்கை வாழ்வியல் மையத்திலிருந்து. இப்போ நம்ம முகப்பேறு நல்லாள் இயற்கை வாழ்வியல் மையத்தில் வர செப்டம்பர் 22ஆம் தேதி ஒரு இயற்கை வாழ்வியல் முகாம் ஒன்று நம்ம, அதாவது பார்த்திங்கன்னா என்ன சாப்பிட்ணும், எவ்வளோ சாப்பிட்ணும், எப்படி சாப்பிட்ணும், ஒரு இயற்கை உணவு எப்படி வந்து நம்ம தயார் பண்ணணும், ஒரு பாரம்பரிய உணவு எப்படி சமைக்கணும், நம்ம என்னெல்லாம் சாப்பிட்ணும், என்னெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு வாழ்வியல் முறையை நோ ஆயில் நோ பாயில் அப்படின்ற ஒரு ஃபார்மெட்டில் நம்ம சிவகாசி மாறன் ஐயா, தாய்வழி இயற்கை உணவகத்தோட நிறுவனர் சிவகாசி மாறன் ஐயா ஒரு வகுப்பு வந்து நம்ம முகப்பேரில் நடத்துகிறாருங்க. இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஒன்று நம்ம வந்து ஒரு நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு எப்படி உணவு தயார் பண்ணி சாப்பிட்லாம் அப்படிங்கிற ஒரு கலையை கற்றுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஒரு சின்ன அளவில் முதலீடு பண்ணி ஒரு இயற்கை உணவகம் நடத்தணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டாலும், இங்கே வந்து ஒரு கீர் எப்படி போடணும், சூப்பு எப்படி போடணும், ஒரு சாறு எப்படி தயார் பண்ணணும், ஒரு கற்றாழை மோர், ஒரு ஜிகர்தண்டா, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரூட் சாலட், பச்சை காய்கறி சாலட், இதெல்லாம் எப்படி வந்து நம்ம தயார் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் கற்றுக்கிட்டு, சிறுதானியங்களில் பார்த்திங்கன்னா ஒரு வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்லாம் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கற்றுக்கிட்டு ஒரு உணவகத்தை ஒரு சின்ன முதலீட்டில் நடத்த முடியும் உங்களால். இதன் மூலிமா நல்ல ஒரு பொருளாதாரத்தையும் நம்மளால் ஈட்ட முடியும். நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் நம்மளால் ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். ஸோ நீங்கள் இதில் கற்றுக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கிய பயணத்தை மேற்கொள்ளணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் எங்களோட இணைஞ்சிருங்க. வர 22ஆம் தேதி நீங்கள் வகுப்பில் கலந்துக்கணும் அப்படின்னா நீங்கள் முன்பதிவு பண்ணிக்கோங்க. 1000 ரூபாய் கட்டணம் போட்டிருக்கோம். உணவு மற்றும் பார்த்திங்கன்னா ஒரு இந்த பயிற்சி சான்றிதழ் ஒன்று கொடுத்துருவாங்க. இதுக்கான ஒரு புக்கு ஒன்று கையில் கொடுத்துருவாங்க. கட்டாயம் நீங்கள் வந்து கலந்துக்குங்க. ஏன்னா ஒவ்வொரு தெருவுலேயும் ஒரு இயற்கை உணவகம் அவசியம் தேவைப்படுது. அப்போ தான் நம்மளோட மரபையும் சரி, விதைகளையும் சரி, நம்ம வாழ்வியலையும் நம்மளால் பாதுகாக்க முடியும். கட்டாயம் வாங்க, நம்ம இணைஞ்சு ஒரு நல்ல ஆரோக்கிய பயணத்தை எடுத்துகிட்டு போகலாங்க. நன்றி.